S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தம் மூன்று மாடுகள், அற்புதமான சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மூன்று மாடுகளுக்கான விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடுகள் எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து செம்புத்து சட்டை சினை மாடுங்க. ஒரு அற்புதமான கலர் பேட்சில் நல்ல ஒரு அருமையான முகலட்சணத்தில், நல்ல நீட்டு போக்கில், அருமையான காலம் அமைப்பில், நல்ல ஒரு மடி அமைப்பில், ஒரு பக்காவான ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலச்சனுக்கே இந்த மாடு ஒரு நாளைக்கு பதினான்கு லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினைந்து லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஒரு அட்டகாசமான முகலட்சணத்தில் ஒரு பக்காவான கலர்ஃபுல் மாடுங்க. பிளாக்கு, ரெட்டு, வெள்ளை இது எல்லாமும் கலந்த ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குன்றாங்க, மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு. மாடு எல்லா ஏரியாவுக்கும் கிளைமேட் நல்லா தாங்கிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு பதினைந்து லிட்டர் கறவையில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு கருப்பு சட்டை வளமான ஹெச்எஃப் மாடுங்க. தலச்ச கிடாரி, தலச்சனுக்கே அதிக கறவை திறன் வரக்கூடிய நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். பெருங்கறவை திறன் இந்த மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் தலச்சனுக்கே கொடுக்கும் அப்படின்றாங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின இன்னமும் ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல பெருத்த மடியாக எடுத்து மாடு கண்ணு இறங்கும். அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஒரு எச்சப் மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்றாங்க. மாடு நல்ல பெருவெட்டு மாடுங்க. நல்ல குறுங்கால் மாடு, நல்ல பெருவெட்டு, நல்ல முகலட்சணம், நெத்தி பொட்டு, நல்ல எலும்பு கணம், அற்புதமான உடல் அமைப்பில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்லா ரோஸ் அண்ட் பிளாக் நிறம் கலந்த காம்பு அமைப்போடு நல்ல பேக் வெயிட்டோடு மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பதினைந்து நாள் இடைவெளியில் மாடு நல்லா பெருக்க மடி எடுத்து தான் கண் இறங்கும். தலச்சனுக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்கும்னு சொல்லியிருந்தார். இந்த மாட்டோட பல் ஆறு பல்லுக்கு தலைச்சம் கிடாரிங்க. மாடு அடுத்தடுத்து இது கறவை மாறுபடும், மாடு மாறுபடும், நல்லா பெரு மாடாக இருக்கும். எந்த ஏரியா கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் தொண்ணூத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இர மூன்றாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு பழைய வர்க்க ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல ஒரு அருமையான செவலையில் நல்ல ஒரு பழைய டைப் ஜெஸ்ஸி மாடு, நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. இந்த மாடு மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும். அதிகபட்சமாக ஒரு வாரத்திலே கண்ணு இறங்கிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் இருக்குங்க. இந்த மாடு ரெண்டாம் நீத்துக்கே ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறந்த மாடு. இந்த மூன்றாம் நீத்துக்கு ஒரு பதினாறு லிட்டர் வரையிலும் கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாங்க. நீங்கள் மடியை பாருங்கள், நீங்களே சொல்லிடுவீங்க இதெல்லாம் சாதாரணமாக கறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நல்ல கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாடு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு பெருங்கறவை திறன் கொண்ட அருமையான ஜெஸ்ஸி மாடு, நல்ல பால் மாடு, ரெண்டு ஈத்துக்கு நல்ல கறந்த மாடும் கூட. இந்த மாட்டுக்கான காம்பு இடைவெளி, இந்த நரம்போட்டம், அதாவது இந்த பால் நரம்போட்டம் எல்லாமே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ஒரு வாரத்தில் நல்லா மடி எடுத்து கண் இறங்கும். வீடியோவில் பார்த்த மூன்று மாடுகளுமே சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். மடி கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ஸோ இந்த மாடு நல்ல கிளைமேட் அடாப்ஷன் இருக்கும். அதே மாதிரி நல்லா ஃபேட்டஸ்னப்பும் வரும். ஒரு ஜெஸ்ஸி டைப் மாடு, இதுவும் பழைய வர்க்க ஜெஸ்ஸி மாடு, ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். வீட்டு தேவைக்கோ எதுக்காக இருந்தாலும் மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மூன்று மாட்டுக்கான டீட்டெயிலும் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். மொதல் மாடு அறுபத்தி ஏழு, ரெண்டாவது மாடு தொண்ணூத்தைந்தாயிரம் பெரிய ஹெச்எஃப் மாடு, மூன்றாவது மாடு நல்ல பழைய வர்க்க ஜெர்சி டைப் மாடு, பதினாறு லிட்டர் கறவையில் நல்ல அற்புதமான மாடு. இதுக்கான விற்பனை விலை அறுபத்தி மூணாயிரம். ஸோ இந்த மூன்று மாட்டுக்கான டீட்டெயிலும் வரிசைப்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் வேணாலும் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருக்குங்க. நன்றி.